ஓரினச் சேர்க்கையாளர்கள் சம்பந்தமாக அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் சொன்ன கருத்து ஒரு மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியது. ஒருமித்த ஆதரவு தேரர்களாக இருக்கட்டும் அல்லது முஸ்லீம் சமூகத்தில் இருக்கின்றவர்களாக இருக்கட்டும், அவர்கள் ஓரளவுக்கான ஆதரவை அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கு இந்த விடயத்தில்
மஹிந்த ராஜபக்சவின் நாமலின் குட்டி நாயாக நக்கிகளாக இருக்கிறார். ஐஸ்லாந்தில் சுகாதார அமைச்சராக ஆவதற்கு கனவு காண்கிறார். புலம்பெயர் தேச உறவுகள் இவர்களுக்கு பணம் வழங்கியிருந்தால் நீங்கள் என்ன காரணத்துக்காக வழங்கினீர்கள், அதற்கு தண்டனை உறுதி. குறுகிய காலத்தில் 15 கோடிக்கு சொத்துக்கு அதிபதியாகிவிட்டார். அவர் காட்டிக் கொடுக்கும் பரம்பரையைச் சேர்ந்தவர். அவரது அப்பாவும் காட்டிக் கொடுத்ததாக தான் கூறுகிறார்கள்.
நெவில் வன்னியாராய்ச்சி என்கின்ற இவருடைய பாதுகாப்பு தலைமை பாதுகாப்பு அதிகாரி வந்து கைது செய்யப்பட்டிருந்தார். இதில் இந்த இப்போ நடந்த விசாரணைகளில் சில முக்கியமான விஷயங்கள் தெரிய வந்திருக்கிறது. ஜெனீவாவுக்கு ஸ்ரீதரன் அவர்கள் போன பிறகு பேசின பிரதானமான விடயமாக இது இருந்தது. இன்னமுமே செம்மணி மனித புதைகளின் சம்பந்தமான விஷயத்துக்கு சரியான முறையில் நிதி விடுவிக்கப்படவில்லை. எனக்கு கூட பல அச்சுறுத்தல்கள் இன்றளவிலும், ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் கூட எனக்கு கூட பல அச்சுறுத்தல்கள் இன்றளவிலும் இருக்கின்றன. Jaffna Podiyan சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் பல விஷயங்கள் தொடர்பாக பார்க்க போகிறோம். அதில் குறிப்பாக இந்த ஓரினச் சேர்க்கையாளர்கள் சம்பந்தமாக அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் சொன்ன கருத்து ஒரு மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. அதில் குறிப்பாக அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் ஒரு சில விஷயங்களை குறிப்பிடுகின்றார். இந்த அரசாங்கம் இது தொடர்பான ஒரு சட்ட மூலத்தை கொண்டு வருவதற்கு இருக்கின்றது. அது ஒரு பெரிய பாரதூரமான விடயங்களை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் கலாச்சார நகரம் என்று சொல்லப்படுகின்ற இந்த கண்டியில் இது தொடர்பான வைத்தியசாலை ஒன்றை உருவாக்க போன்றார்கள் என்ற தகவல்களை அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் சொல்லியிருந்தார். அது ஒரு பெரிய பேசுபொருளாக மாறியிருந்தது. அவருடைய ஒரு சிங்கள நேர்காணலில் கூட, தென்னிலங்கையில் சொல்லப்பட்ட ஒரு நேர்காணலில் கூட இது தொடர்பாக பேசியிருந்தார். அது குறிப்பாக பாராளுமன்றத்தில் கூட சில இந்த ஓரினச் சேர்க்கையாளர்கள் இருக்கின்றார்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவர் சொல்லியிருந்தார். ஒரு சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஓரினச் சேர்க்கையாளர்களாக இருக்கின்றார்கள், அவர்களுடைய பெயரை நான் சொல்ல முடியாது என்கின்ற விஷயத்தை அவர் சொல்லியிருந்தார். இதுவும் ஒரு பேசுபொருளாக மாறியிருந்தார். எப்படி இவர் இந்த விஷயங்களை சொல்ல முடியும், ஒரு உறுதிப்பாடு இல்லாமல் என்ற விமர்சனம் எழுந்திருந்தது. இருந்தாலும் கூட இந்த விடயங்களில் ஒரு சிலர் அர்ச்சுனா ராமநாதன் மேலே தங்களுடைய பாராட்டல்களையும் தெரிவித்திருக்கிறார்கள். யாருன்னு பார்த்தீங்கன்னா தேரர்கள். இந்த ஓரினச் சேர்க்கை சம்பந்தமாக கிட்டத்தட்ட எல்லா மதங்களுமே, இஸ்லாமாக இருக்கட்டும், பௌத்தமாக இருக்கட்டும், கிறிஸ்தவமாக இருக்கட்டும், சைவ சமயமாக இருக்கட்டும், இந்த மதங்கள் ஓரினச் சேர்க்கைக்கு எதிர்ப்பை தெரிவிக்கின்ற இந்த சூழ்நிலையில் ஒரு ஒருமித்த ஆதரவு தேரர்களாக இருக்கட்டும் அல்லது முஸ்லீம் சமூகத்தில் இருக்கின்றவர்களாக இருக்கட்டும், அவர்கள் ஓரளவுக்கான ஆதரவை அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கு இந்த விடயத்தில் தெரிவித்திருக்கின்றார். ஆகவே இந்த விடயத்தில் இவருடைய ஒரு விஷயம் வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கின்றது தான் சொல்ல வேண்டும். அந்த அளவுக்கு ஒரு பாராட்டல்களை பெற்ற அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பல விமர்சனங்களையும் பெற்றிருக்கின்றார். குறிப்பாக இளங்குமரன் அவர்கள் காரசாரமாக விமர்சித்திருக்கின்றார். யார் என்று பார்த்தீங்கன்னா அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள். அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் ஒரு எங்களுடைய கட்சி ஆட்சியில் வந்த பிறகு ஒரு மோசடி செய்வதாகவும் சில சட்டவிரோத செயல்பாடுகளில் ஈடுபடுவதாகவும் சொல்லியிருந்தார். சட்டவிரோத செயற்பாடுகள் எங்களுடைய நாட்டில் நடந்ததுண்டா அதை எப்படி தடுக்கிறன்ற விடயம் எங்களுக்கு தெரியும். நான் உண்மையிலேயே அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் வெளிநாட்டில் இருக்கிற தமிழர்கள்ட்ட, புலம்பெயர் தமிழர்கள்ட்ட பல கோடி ரூபாய் பணத்தை வாங்கியிருக்கின்றார். சில வேளைகளில் அவரை கைது செய்யக்கூடிய நிலை கூட ஏற்படலாம் என்று இளங்குமரன் அவர்கள் காரசாரமான ஒரு விமர்சனத்தை யார் மேலே வச்சிருக்கிறார் என்றால் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் மேலே வைத்திருக்கின்றார்.
நாங்கள் அர்ச்சனாவை பற்றி பெருசாக அலட்டிக் கொள்ள தேவையில்லை. ஏனென்றால் அர்ச்சனாவை பற்றி மக்கள் நன்றாக உணர்ந்து விட்டார்கள். இன்று தமிழ் மக்களின் வாக்குகளால் பெற்று பாராளுமன்றம் சென்றவர் இன்று மஹிந்த ராஜபக்சவின் நாமலின் குட்டி நாயாக நக்கிகளாக இருக்கிறார்கள். உண்மையாக எங்களுக்கு தெரியும், ஜனாதிபதி தேர்தல்களில் நாங்கள் வாக்களித்தது எதற்காக? முன்னைய காலத்தில் மஹிந்த ராஜபக்சவை தோற்கடிக்க வேண்டும் எண்ணத்தில் தான் மற்ற உறுப்பினர்களுக்கு நாங்கள் வாக்களித்திருக்கின்றோம். அந்த வகையில் தமிழ் மக்கள் முன்னைய காலத்தில் படு இன்னல்களை இந்த டக்ளஸ் போன்றவர்களால் நாமல் ராஜபக்ச ஒரு கட்ட அரசாங்கத்தை இந்த வடபகுதியில் நடைபெற்றார். அதனால் மஹிந்த ராஜபக்ச வெறுப்படைந்திருந்தார்கள் தமிழ் மக்கள். இன்று பார்த்தால் தமிழ் மக்களின் வாக்குகளை நான் ஊழலை ஒழிக்கப் போகிறோம் என்று சாவகச்சேரியிலிருந்து வந்தவர் இன்று கொழும்பை மையமாக நாமலின் வீடுகளை சுற்றித் திரிகிறார். நான் பாராளுமன்றத்தில் கூறியிருந்தேன், ஐஸ்லாந்தில் சுகாதார அமைச்சராக ஆவதற்கு கனவு காண்கிறார். சுகாதார அமைச்சராக வந்து ஐஸ்லாந்தில் எவ்வாறு ஊழல் செய்யலாம் அல்லது ஐஸ்லாந்தில் கஞ்சா கடத்தலாம், போதைப்பொருள் கடத்தலாம் என்ற எண்ணப்பாட்டில் அவர் நிற்கிறாரோ தெரியவில்லை. ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், இந்த தேர்தல் காலத்தில் என்னிடம் லீசிங் காசு கட்டுறதுக்கு கூட பணம் இல்லை. இந்த அக்கௌண்ட் நம்பரை எல்லாம் கொடுத்து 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 புலம்பெயர் தேசத்தை ஏமாற்றி பணம் சம்பாதித்தவர்கள். உண்மையாகவே நாங்கள் பணிவாக கூறுகிறோம், புலம்பெயர் தேச உறவுகள் இவர்களுக்கு பணம் வழங்கி இருந்தால் நீங்கள் என்ன காரணத்துக்காக வழங்கினீர்கள்? உங்களை ஏமாற்றி இருந்தால் நீங்கள் எமது இலங்கையில் நீதித்துறை நாடும் பட்சத்தில் அவருக்கு தண்டனை உறுதி. ஏனென்றால் நீங்கள் பணம் அனுப்பியது ரிசீட் இருக்கும், தொடர்பு இருக்கும். வெளிநாட்டிலிருந்து அவருக்காக பணம் சேர்த்தவர்கள் இருக்கிறார்கள், அவர் உறவுக்காரர்கள். அதற்கு எதிராக நீதித்துறை நாடும் பட்சத்தில் அங்கே புலம்பெயர் தேசத்தில் இருக்கும் நீதித்துறை நாடும் பட்சத்திலும் உங்களுக்கு தண்டனை கிடைக்கும் அவருக்கு. அதனால் நாங்கள் கேட்கிறோம், இவருக்கு பணம் அனுப்பி ஏமாந்திருந்தால் எமது யாழ்ப்பாணத்தை இலங்கையில் இருக்கும் நீதித்துறை நாடும் பட்சத்தில் அவருக்கு தண்டனை உறுதி. ஏனென்றால் அவருக்கு பணம் இல்லாமல் குறுகிய காலத்தில் 15 கோடிக்கு சொத்துக்கு அதிபதியாகிவிட்டார். அது நான் கூறவில்லை, அவரே கூறுகிறார். அவரது அண்ணா இயக்கத்திற்கு பணம் இல்லை என்று 2000 ரூபாய்க்கு வேலைக்கு போனதா.
தேசத்தை மீட்க போகிறோர் என்று பார்லிமெண்ட்ல கத்துறார். ஆனால் 2000 ரூபாய்க்காண்டி சம்பளத்துக்கு தான் இயக்கத்துக்கு போனவர் தமிழ் விடுதலை போராட்டத்துக்கு அவரே சொல்லியிருக்கிறார். அவர் காட்டிக் கொடுக்கும் பரம்பரையைச் சேர்ந்தவர். ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், 300 சதம் கண்டெய்னர் வந்தது தமிழ் விடுதலை புலிகளின் கண்டெய்னர் என்று பாராளுமன்றத்தில் கூறியிருந்தார். எங்களுக்கு அதை என்னத்துக்காக கூறியிருந்தார் என்று தெரியும். அவர் ஒரு காட்டி கொடுக்கும் பரம்பரை. அவரது அப்பாவும் காட்டி கொடுத்ததாக தான் கூறுகிறார்கள். அதனால் இந்த காட்டி கொடுக்கும் பரம்பரை ரத்த பிளட்டில் ஓடும். அதனால் தான் காட்டி கொடுக்கிறார் 300 கண்டெய்னர்.
அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விஷயம், மஹிந்த ராஜபக்ச தொடர்பாக பேசப்படுகின்ற பொழுது மஹிந்த ராஜபக்ச அவருடைய விஜயராம இல்லத்தை விட்டு வெளியேறின பிறகு உத்தியோகபூர்வமாக இன்னும் அவருடைய இல்லம் கையளிக்கப்படவில்லை என்கிற விஷயம் பேசப்பட்டு கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் ஒரு இன்னொரு முக்கியமான விஷயம், அவருடைய உத்தியோகபூர்வ வாகனங்கள் இன்னும் கொடுக்கப்படவில்லை என்ற விஷயம் பேசப்படுகின்றது. அதில் அவருடைய அந்த டொயோட்டா லேண்ட் ரோவர் காரை வந்து தான் கொடுப்பதற்கான முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றது. அது உத்தியோகபூர்வமாக அரசாங்கத்தை சென்றடையும் என்று சொல்லியிருந்தார்கள். குண்டு துளைக்காத வாகனம் வந்து அவர்களுடைய அந்த பழுது பார்க்கும் இடத்துல இருக்குது, அது அரச பொறுப்பில் தான் இருக்குது. அது பழுது பார்க்கப்பட அதை நேரடியாக அரசாங்கமே எடுத்துக்கொள்ளலாம் என்ற விஷயத்தையும் யார் சொல்லியிருந்தார்கள்னா மஹிந்த ராஜபக்ச. இப்போ இந்த விடயத்தில் ஒரு சிக்கல் தன்மை ஒன்று வந்திருப்பதாக பொதுஜன பெரமுனவில் இந்த அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஏன்னு பார்த்தீங்கன்னா மஹிந்த ராஜபக்சவுடைய பாதுகாப்பு உத்தியோகத்தர் செல்வதற்கு வாகனம் இல்லை, குண்டு துளைக்காத வாகனத்தை வேணுனால மஹிந்த ராஜபக்சவுடைய உயிருக்கு கூட ஆபத்து ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகள் இருக்கின்றது என்கிற விஷயத்தை பொதுஜன பெரமுனவிலிருந்து வந்த சில தகவல்களை சொல்லியிருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட இந்த மஹிந்த ராஜபக்ச போரை நிறுத்தினார், அவருக்கு உயிருக்கு அச்சுறுத்தல், உயிராபத்து இருக்கின்றது என்கின்ற ஒரு விடயங்களை சொல்லி சொல்லித்தான் இவ்வளவு காலமும் ஓட்டினார்கள் தான் சொல்லப்படும். இவ்வளவு காலம் அந்த விடயங்களை வைத்துத்தான் தங்களுடைய அரசியல் நகர்த்தல்களை செய்து கொண்டிருந்தார்கள். இப்போ சிங்கள மக்கள் மத்தியிலேயும் அந்த அரசியல் காய் நகர்த்தல்களுக்கு எதிரான சில விடயங்கள் பேசப்படுகின்றன. அப்போ அந்த விதத்தில் ஓரளவுக்கு சிங்கள மக்களும் புரிந்து விட்டார்கள். ஆக இனிவரும் காலங்களில் இந்த மாதிரியான விடயங்களை வைத்து இப்போ இனவாத சிந்தனை கொண்ட சில விஷயங்களை வைத்து இவர்கள் காய் நடத்த முடியாது என்பது ஒரு முக்கியமான விஷயமாக இருக்கின்ற அதே நேரத்தில் இந்த நெவில் வன்னியாராட்சி என்கின்ற இவருடைய தலைமை பாதுகாப்பு அதிகாரி வந்து கைது செய்யப்பட்டிருந்தார். அவருடைய விசாரணைகள் மூலம் அவர் ஏற்கனவே இது தொடர்பான அவருடைய ஊழல் மோசடி சம்பந்தமான விஷயங்கள் தொடர்பாக கேட்கப்பட்டிருந்த போது சில விஷயங்களை அவர் கொடுக்காம இருந்தார். இப்போ விசாரணைக்கு போன இடத்துல உடனடியாக அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். சரி, அவர் கைது செய்யப்பட்டது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இதில் இந்த இப்போ நடந்த விசாரணைகளில் சில முக்கியமான விஷயங்கள் தெரிய வந்திருக்கிறது. என்ன விடயம்னா 3.7 ஏக்கர் நிலம் அவர்கிட்ட இருப்பதாகவும், அவர்கிட்ட வந்து 4.5 மில்லியன் மதிப்புள்ள வீடு ஒன்று இருப்பதாகவும், எரிபொருள் நிரப்பு நிலையம் ஒன்று இருப்பதாகவும், எப்படி இவருக்கு இவ்வளவு சொத்துக்கள் வந்தன? கிட்டத்தட்ட இவருடைய மாதாந்த சம்பளத்தை வைத்துக்கொண்டு கூட இவ்வளவு சொத்துக்களை வாங்க முடியாது என்கிற பொருளை விசாரணைகள் நடந்து கொண்டிருக்கு. இனி வரும் காலங்களில் தான் இந்த விசாரணை கொஞ்சம் வலுப்பெறும் என்று சொல்ல வேண்டும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இவ்வளவு விடயங்களும் என்னத்துக்காக சொல்லப்படுகின்றது, எப்படி ஏன் இவ்வளவு விடயங்களையும் அவர்கள் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் என்றால், முன்னைய காலகட்டங்களில் ரணில் விக்ரமசிங்கனுடைய செயலாளர் கைது செய்யப்படுகின்ற பொழுதும் கூட இப்படியாக அவருடைய ஊழல் குற்றச்சாட்டுகள், ரணில் விக்ரமசிங்கனுடைய செயலாளர் விசாரணைக்கு அழைக்கப்படுகின்ற பொழுதும் கூட இப்படியான விடயங்கள் பேசப்பட்டிருந்தன. அதற்கு பிறகு ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தார். ஆகவே இனிவரும் காலங்களில் இந்த மஹிந்த ராஜபக்சவுடைய கை சம்பந்தமாக பெரிதாக பேசப்படுகின்ற இந்த சூழ்நிலையில் அடுத்த கட்டமாக ராஜபக்சர்கள் மீது கை வைக்கலாமோ இந்த அனுர அரசு என்கின்ற கேள்வியும் எழுந்திருக்கின்றது. அது மட்டுமில்லாமல் இந்த அனுர அரசாங்கம் இந்த செம்மணி மனித புதைகுழி சம்பந்தமான விடயத்தில் இன்னமுமே சரியான நகர்த்தல்களை, சரியான விடயங்களை செய்யவில்லை என்ற விமர்சனம் முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அண்மையில கூட மாநகர சபை உறுப்பினர் கபிலன் அவர்கள், தேசிய மக்கள் சக்தியினுடைய மாநகர சபை உறுப்பினர் கபிலன் அவர்கள் பேசுகின்ற பொழுது கூட நாங்கள் ஒரு சரியான முறையில் தான் சொல்கிறோம், ஆனால் இதை திசை திருப்புவதற்கான சில வழிவகைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அதையும் தாண்டி மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு நீதியை நிலைநாட்டும் முகமாக அல்லது சரியான முறையை நிதியை விடுவிச்சு செம்மணி மனித புதைகுழி சம்பந்தமான சில விடயங்களை நாங்கள் வெளியில கொண்டு வருவோம் என்று அவர் சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம் அதில் பேசப்பட்டிருந்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஜெனிவாவுக்கு ஸ்ரீதரன் அவர்கள் போன பிறகு பேசின பிரதானமான விடயமாக இது இருந்தது. இன்னமுமே செம்மணி மனித புதைகுழி சம்பந்தமான விஷயத்துக்கு சரியான முறையில் நிதி விடுவிக்கப்படவில்லை. அதால நிறைய விடயங்கள் வந்து பின்தங்கி போயிருக்கின்றது. உண்மையிலேயே இன்னுமே இராணுவ மயப்படுத்தப்பட்ட ஒரு நிலையில தான் வடகிழக்கு மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எனக்கு கூட பல அச்சுறுத்தல்கள் இன்றளவிலும், ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் கூட எனக்கு கூட பல அச்சுறுத்தல்கள் இன்றளவிலும் இருக்கின்றன என்று யார் சொல்லியிருக்கிறார் பார்த்தீங்கன்னா பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள். இவர்களுடைய இந்த வார்த்தைகளை வைத்துக்கொண்டு ஏதோ ஒரு வகையில் இந்த அரசாங்கம் தங்களுடைய செம்மணி மனித புதைகுழி சம்பந்தமாக தங்களுடைய துலங்களை காட்டித்தான் ஆக வேண்டும் என்ற நிலைக்கு வந்து விட்டார்கள். அந்த வகையில் மூன்றாம் கட்ட நிதி வந்து கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குமோ என்று கருதப்பட்டது. இருந்தாலும் கூட அது வெகு விரைவில் விடுவிக்கப்படும் என்று நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். ஆகவே இந்த நிதி விடுவிக்கப்பட்ட பிறகு அடுத்த கட்ட நடவடிக்கைகளை அவர்கள் மேற்கொள்வார்கள். கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்ட மனித எண்பு சிதிலங்கள் இப்போ மீட்கப்பட்டிருக்கின்றன, முழுமையாக அழிந்தெடுக்கப்பட்டிருக்கின்றன. அப்போ இதில் பல சிறிய குழந்தைகள் இருக்கின்றார்கள். இப்படியாக நிறைய பேருடைய விடயங்கள் இங்கே பேசப்பட்டிருக்கின்றன. அண்மையில் கூட அர்ச்சுனா ராமநாதன் ஒரு தென்னிலங்கையில் நடந்த நேர்காணலில் பேசுகின்ற பொழுது அந்த குறிப்பிட்ட ஊடகவியலாளர் கேட்கின்றார், ஏன் உண்மையிலேயே இந்த செம்மணி மனித புதைக்குழியில் இருந்தவர்களாக இருக்கட்டும் அல்லது இந்த போரில் பொதுமக்களை இராணுவத்தினர் கொன்றார்களா என்ற கேள்வி எழுப்பப்படுகின்ற பொழுது உடனே இந்த பதிலெல்லாம் வந்தது. செம்மணியில கை குழந்தைகள், குழந்தைகள், சிறுவர்கள் புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள், அவர்களுடைய மனித எச்சங்கள் வெளியில் வருது. அப்ப அவர்கள் யார்? விடுதலை புலிகள் அமைப்பைச் சேர்ந்தவர்களா?
அப்ப இங்கே மீண்டும் மீண்டும் பேசப்படுகின்ற விடயம் பொதுமக்களை இராணுவத்தினர் கொன்றார்களா கொன்றார்களா என்று கேட்கப்படுவதற்கு ஒரு பதிலாக இந்த செம்மணி மனித புதைகுழி இருக்கிறது என்றுதான் தமிழர்கள் மத்தியிலிருந்து வருகின்ற ஒரு கருத்தாக இருக்கின்றது. அல்ல தமிழ் அரசியல் தரப்பிலிருந்தும் இந்த கருத்துக்களை தான் சொல்லுகின்றார்கள். ஆக இதற்கு மிக பிரதானமான ஆதாரமாக இருக்கிறது. இதை விட நிறைய புதைகுழிகள் கண்டுபிடிக்கப்பட்டன, தோண்டி பின்னர் மூடப்பட்டன, இப்படி நிறைய விஷயங்கள் எல்லாம் இருக்கின்றது. இருந்தாலும் இந்த குறிப்பிட்ட இந்த செம்மணி மனித புதைகுழியிலிருந்து வார விஷயங்கள் அதிர்ச்சிகரமான விஷயங்களாக மாறி இருக்கின்றன. குறிப்பாக இந்த ராஜ் சோமதேவ அவர்கள் கூட இந்த விஷயங்களை சில கருத்துக்களை முன்வைத்திருக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் இது சம்பந்தமாக இந்த கிருசாந்தி கொலை வழக்கில் கைதான சோமரத்ன ராஜபக்ச அவர்கள் கூட துண்டியில இருந்து இந்த புதைகுழி ஆரம்பிக்கின்றது, கிட்டத்தட்ட மணியந்தோட்டம் வரைக்குமே ஒரு பரந்த அளவில் இந்த புதைகுழிகள் இருக்கலாம் என்கிற விஷயத்தை சொல்லியிருந்தார். ஆகவே இந்த செம்மணி மனித புதைகுழியினுடைய விரிவாக்கம் மேலும் பல உண்மைகளை வெளிக்கொணரும் என்ற முறையில் நாங்கள் பார்த்தோமா என்றால் தமிழர்களுடைய அரசியல் நிலைப்பாட்டில் மிக பிரதானமான இடத்தை இந்த செம்மணி மனித புதைகுழி பிடிக்குதுன்னு தான் சொல்லணும். அதில் அடுத்தாக இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் நாங்கள் இதில் சொல்லணும் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த அன்ரோமார் சிநாயக்க மேலான விமர்சனம் பல இடங்கள் எழுத இந்த நேரத்தில் வந்து எஸ்பி திசாநாயக்க என்பவர் வந்து இந்த அரசாங்கம் ஏதோ ஒரு வகையில் சரியான பாதையில் தான் சென்று கொண்டிருக்கிறது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஊழல் மோசடி சம்பந்தமாக பேசப்படுகின்றது. இருந்தாலும் முன்னே நாட்களில் இருந்த ஆட்சியாளர்கள் தோற்கடிக்கப்பட்டதுக்கு பிரதானமான காரணம் இந்த அன்று அரசாங்கம். ஏண்டா கோட்டபாய ராஜபக்சவுக்கு கிடைத்த 60% வாக்குகள் அன்று அரசாங்கத்துக்கு கிடைத்திருக்கின்றன. அப்போ அவர்கள் தோற்கடிக்கப்பட்டு இவர்கள் ஆட்சிக்கு வந்திருக்கின்றார்கள். ஆகவே இவர்களும் அதை விடயத்தை செய்தால் தோற்கடிக்கப்படுவார்கள். ஆகவே இவர்கள் அதை விடயத்தை செய்வதற்கான வாய்ப்புகள் இல்லை என்கின்ற விஷயத்தை அவர் சொல்லியிருக்கின்றார். ஆக இப்படியான விடயங்கள் பேசுபொருளாகி கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில் மீண்டும் ஒரு முக்கியமான விஷயம் வெளியாக இருக்கின்றது என்று பார்த்தீங்கன்னா, இந்த போலீஸ் அதிகாரிகளை அரசியல் அழுத்தங்களில் இருந்து விடுவிக்கும் அமைப்பைச் சேர்ந்த அஜித் தர்மபால என்பவர் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லியிருக்கிறார். அவர் ஏற்கனவே அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு இந்த உயிர் அச்சுறுத்தல் இருக்கின்றது என்கிற விஷயத்தை சொல்லியிருந்தார். அது தொடர்பாக கொஞ்சம் அதிகாரிகளும் இப்போ அவர்களுடைய பாதுகாப்பை பலப்படுத்தி இருக்கின்றார்கள் என்ற விஷயத்தை சொல்லியிருந்தார். நேரடியாக தனக்கு இப்போ இன்னொரு தகவலை சொல்லியிருக்கிறார் பார்த்தீங்கன்னா, நேரடியாக தனக்கு பாதுகாப்பு அதிகாரிகளோட கிடைத்த தகவல்களின் அடிப்படையில் அனுரகுமார திசாநாயக்க மட்டுமில்லை, பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால் அவர்களுக்கு கூட உயிர் அச்சுறுத்தல் இருக்கின்றது. கிட்டத்தட்ட ஸ்னைப்பரோ அல்லது மனித வெடிகுண்டுகள் மூலமாக கூட அவர்கள் படுகொலை செய்யப்படலாம். அவர்கள் படுகொலை செய்வதற்கான காய் நகர்த்தல்கள் பாதாள உளவு குழுக்களிலிருந்து வந்து கொண்டிருக்கின்றது. சில விடயங்களை நான் இதில் சொல்ல முடியாது, ஏனென்றால் கொஞ்சம் ரகசியமாகத்தான் இந்த எங்களுடைய இந்த பாதுகாப்பு சம்பந்தமான விடயங்கள் மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றன. ஆகவே இவர்களுக்கான உயிர் அச்சுறுத்தல்கள் இன்றளவிலும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. குறிப்பாக இது சம்பந்தமாக ஒரு ஊக நிலைப்பாடில் நாங்கள் பேசினால், ஆனந்த விஜயபால் அவர்கள் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பந்தமான சில விஷயங்களை வெளிவிட்ட பிறகுதான் இப்போ ஆனந்த விஜயபாலவனுடைய இந்த உயிர் அச்சுறுத்தல் சம்பந்தமாக பேசப்படுகின்றது. ஆகவே அது சம்பந்தப்பட்டவர்கள் இங்கே உயிர் அச்சுறுத்தல் ஏற்படுத்தியிருக்கலாமோ என்கின்ற கேள்வியும் எழுந்திருக்கின்றது. ஆகவே இன்னுமே உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பந்தமான விடயத்தில் சரியான ஒரு நிலைப்பாடு கிடைக்காத பட்சத்திலேயே இப்படி வருகின்றது என்றால் ஏதோ ஒரு வகையில் இவர்கள் பிரதான சூத்திரதாரிகளை கண்டுபிடிப்போம் என்று சொன்னார்கள். ஆகவே பிரதான சூத்திரதாரிகளுடைய பெயர் பட்டியல் வெளியான பிறகு இன்னமுமே பல சிக்கல் நிலைக்கு இந்த அரசாங்கம் வருமோ என்ற கேள்வி எழுந்திருக்கின்றது. ஆகவே தொடர்ந்து பார்க்கலாம் இந்த அரசாங்கத்தினுடைய நிலைப்பாடு எப்படி இருக்க போன்றது என்பதை. இப்படியாக பல விடயங்கள் இந்த அரசியல் பரப்பில் தொடர்ந்து வெளியாகிக் கொண்டே இருக்கின்றன. அந்த விஷயங்களை தெரிந்து கொள்வதற்காக jaffnapodiyan சேனலோடு இணைஞ்சிருங்கோ. நன்றி, வணக்கம்.